Hi friends, welcome to Ramya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். தொக்குன்னா தக்காளி தொக்கு செம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். சிம்பிளாக வாங்க என்னென்னு பார்ப்போம். நான் வந்து ஸ்டவ்வில் வானல் வச்சு வானல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெயில் லைட்டாக தண்ணி பட்டுச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு கல்பாசி இலை எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வாசனை வரட்டும். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். நமக்கு தொக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே பூரி, சப்பாத்தி கூட சூப்பரான காம்பினேஷன். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து இதில் அதிகம் மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஆனால் நல்லா வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் முழுசாக தான் போடுறேன், வாசனைக்காக தான். நம்ம காரத்துக்கு வந்து இதில் தனி மிளகாத்தூள் போடுவோம். அதனால் பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக தான் போடுறோம், வாசனைக்காக தான். அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போது ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்கு நம்ம இதில் சால்ட்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தொக்குக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் போட்டுடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் நல்லா தக்காளி வதங்கும். நல்லா நல்லா தோலாக வதங்கணும். தக்காளி வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா தோலாக வதக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கணும். இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா காரம் அதிகமாக இருக்க போகுது அப்படின்ட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூன் தான் அது, அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதில் சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
சிக்கன் மசாலா போட்டுட்டு கறி மசாலா கறி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம அதிகமாக பட்டை லவங்கெலாம் எதுவுமே போடலை. கல்பாசி இலையும் பிரிஞ்சி இலையும் தான் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா லைட்டாக வதக்குனாவே போதும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். கட்டியாக தொக்கு பதத்துக்கு வரணும். வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வெந்து தொக்கு பதத்துக்கு வரணும். எல்லாத்தையும் இப்படி ஒன்று பட க கிளறி விட்டுட்டு மேலே தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு, சாதத்துக்கு வந்து இது சாதம் வந்து ப பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கட்டுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி செஞ்சு சாதம் வடித்து ஆற வச்சு இந்த தொக்கில் போட்டு கிளறி சா கொடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க குழந்தைங்களாம். அப்படியே கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கெட்டியாகி வரணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். இதுக்கு புதினா கொத்தமல்லிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் போட்டுக்கலாம், அவசியம் இல்லை, போடணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலை மட்டுமே நல்லா வாசனை கம கமன்னு வரும். அப்படியே கொதிக்கட்டும். மேலே தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா கம கமன்னு வாசனை வருது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை இருந்தால் போடலாம், என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. சூப்பராக தக்காளி தொக்கு எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு சாதம் போட்டு கிளறிக்கலாம். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் எதுக்காக தொட்டுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம போட்டு சாதம் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், நான் தொக்கு எடுத்துட்டேன். மீதி இருக்க தொக்கில் நம்ம சாதம் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன் பொல பொலன்னு. அதை போட்டு கிளறிக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லஞ்சு பாக்ஸுக்கெலாம் இந்த மாதிரி கட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஊறி மதியானம் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் சாதம் டேஸ்ட்டு. பாருங்கள், சூப்பரான தக்காளி தொக்கும் அதோட சாதமும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தக்காளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம அதிக மசாலாவே போடலை, அதனால் நம்ம இப்போ குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக கொடுக்கலாம். அதிக மசாலா போட்டோம்னா சிலவங்களுக்கு வந்து நெஞ்ச கரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, தொண்டை எரியும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இதில் அதிக மசாலாவே போடலை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வாசனையான சூப்பரான தக்காளி தொக்கும் அதோட சாதமும் தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் தக்காளி தொக்கு. நம்ம இட்லி, தோசை, ச பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். சாதம் அதை விட சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். இந்த மாதிரி செஞ்சு லஞ்ச் பாக்ஸு கொடுங்க, நீங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.